எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து மாற்றுத்திறனாளிகள் ஃபிசிக்கலி சேலஞ்சராக இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இலவசமாக ஒரு 100 பேருக்கு வந்து குரூப் 2க்கான வர செப்டம்பர் 14 அன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கான ஸ்பெஷல் கிளாஸ் சிறப்பு பயிற்சி வகுப்பு வந்து மெட்ராஸில் நடக்க இருக்குது, சென்னையில். ஸோ அதுக்கான ஒரு சின்ன நியூஸ் தான் இது. இதில் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் மட்டும் அப்ளை பண்ணலாம். ஃபிசிக்கலி சேலஞ்சராக இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றின நியூஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அப்போ TNPSC group 2 group 2A போட்டித் தேர்வு சிறப்பு பயிற்சி வகுப்பில் வந்து கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், கடலூர் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி வந்து செவ்வாய்க்கிழமை, கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு செய்திக்குறிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட இருக்கக்கூடிய குரூப் 2 எக்ஸாம் செப்டம்பர் 14 அன்னைக்கு வர செப்டம்பர் 14 அன்னைக்கு நடக்க இருக்கக்கூடிய குரூப் 2 2A தேர்வுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்பு வந்து சிஎஸ்ஐ காது கேளாதோர் மேல்நிலைப்பள்ளி சாந்தோம், மெட்ராஸ் சாந்தோமில் இருக்கக்கூடிய, சென்னை சாந்தோமில் இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ காது கேளாதோர் மேல்நிலைப்பள்ளியில், அது எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில் இருக்குது, அங்கே நடைபெற இருக்குது. ஸோ இதில் வந்து 100 மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பங்கு பெற்றலாம். ஸோ இதனால வந்து நீங்கள் உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம், அறை எண் 113, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கடலூர். அப்போது நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில், கடலூர் மாவட்டத்தினுடைய கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே ரூம் நம்பர் 113, 113ல் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் இருக்கும். அந்த ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் நேரடியாகவோ இல்லை தபால் வாயிலாகவோ மாற்றுத்திறனாளிகள் நல இயக்கத்தின் மின்னஞ்சல் இமெயில் மூலயமாகவோ ஜூலை 29க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்கிறாங்க இந்த குரூப் 2 ஸ்பெஷல் கிளாஸ்க்காக. ஸோ இவற்றில் விண்ணப்பிக்க இன்கேஸ் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, விண்ணப்பிக்க தவறிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை 10 மணிக்கு அங்கே ஸ்பெஷல் கிளாஸ் தொடங்குதில் மெட்ராஸ் சாந்தோமில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நேரடியாக போயிட்டு அங்கே விண்ணப்பித்து அப்படியே கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வந்து ஒரு முக்கியமான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் யாராவது நீங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க மெட்ராஸில் இருக்கிறீங்க, படிச்சுக்கிட்டு மட்டும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் போயிட்டு அங்கே பார்த்து யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தினுடைய கடலூர் மாவட்டத்தினுடைய அந்த ஆஃபீஸோட கான்டாக்ட் நம்பர். அது வந்து என்னென்னா 04142 284415 அப்படின்ற தொலைபேசி எண்ணில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். குரூப் 2 குரூப் 2A வர அப்கமிங் எக்ஸாம் வந்து நல்லா எழுதுங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.